அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொளியிலும் கல்வி தொடர்பாக உங்களோடு ஓரிரு வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ளலாம் என்ற ஆசையில் முன்வந்திருக்கின்றேன். கல்வி என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாததொன்று என்பது உலகறிந்த உண்மை. ஆனால் இந்த கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வயதில் அதன் பெருமதி தெரியாத ஒரு சில மாணவர்கள் தங்களுடைய கல்வி கற்கும் அந்த நோக்கத்தை விட்டு விலகி வெவ்வேறு விடயங்களில் ஈடுபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் மிக முக்கியமாக நாம் பெற வேண்டிய அந்த வயதில் பெற வேண்டிய கல்வியை பெற முடியாமல் போய்விடுகின்றது என்பது ஒரு கசப்பான உண்மை. எனவே அந்த வகையில் தங்களுடைய கல்வியின் நோக்கத்தை, கல்வியில் விசேட சித்தியடைய வேண்டும், கல்வியை பயன்படுத்தி எதிர்காலத்தில் சிறந்த பிரஜைகளாக வாழ வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் இருக்கின்ற மாணவர்களுக்காக இந்த காணொளியை நான் சமர்ப்பிக்கின்றேன். அவர்களை கேட்டால் சொல்வார்கள், கல்வி கற்காத மனிதர்கள் எல்லாம் உலகத்தில் வாழவில்லையா, படிக்காத மேதைகள் உலகத்தில் இல்லையா என்று நம்மளை திரும்பி கேட்பார்கள். ஆனால் நான் அவர்களிடம் திரும்பி கேட்கின்றேன், படிக்காத மேதைகள் என்று சொல்லும் பொழுது விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருப்பார்கள், ஒன்று பத்து என்று எண்ணக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனால் படித்து அந்த படிப்பை பயன்படுத்தி மேலும் மேலும் படித்து உலகத்தில் முன்னோடிகளாக இருந்தவர்கள், வழிகாட்டியவர்கள் பல்லாயிரம் பேர் இருக்கின்றார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த பல்லாயிரம் பேர் பேர்களுள் ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டுமா, அல்லது விரல் விட்டு எண்ணக்கூடிய பத்து பேரில் ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டுமா என்பதை நீங்களே தெரிவு செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் மனிதனை மரத்துக்கு ஒப்பிட்டு ஔவையார் ஒரு பாடலை பாடுகின்றார். அந்த பாடல் இதுதான். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம் என்று சொல்லுகின்றாள். இந்த இடத்தில் அந்த நீட்டுகின்ற ஓலையை வாசிக்க முடியாதவனை கூட அவர் மரம் என்று சொல்லவில்லை. அப்படி நிற்பவனுடைய குறிப்பை அறிய முடியாதவன் தான் மரம் என்று சொல்லுகின்றார் ஔவையார். எனவே இவர் ஆணித்தரமாக கூறுவது, ஒருவர் கொடுக்கின்ற ஓலையை வாசிப்பதற்காவது நீங்கள் கட்டாயம் படித்திருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே குறிப்பிட வேண்டிய முக்கியமான விடயம். ஆனால் கவிப்பேரரசு இதையும் கூட மறுக்கின்றார். நீங்கள் படிக்காதவனை மரத்தோடு ஒப்பிட்டு மரத்தின் கௌரவத்தை குறைத்து விடுகின்றீர்கள், அப்படி குறைக்க வேண்டாம் என்று அவர் சொல்லுகின்றார். அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், மனிதர்கள் பிறப்பு பிறப்பதற்கு முன்னரே குழந்தையை போடுவதற்காக தொட்டிலை வாங்குகின்றார்கள். எனவே பிறப்பதற்கு முன்னர் இருந்து அதற்கு பிறகு தொட்டில் கட்டிலாகி, கட்டில் அப்படி அவ்வாறு பல்வேறு மர தளபாடங்களாகி நாம் இறந்த பிறகும் கூட எங்களை பெட்டியில் வைப்பதற்கும் எரிப்பதற்கும் அந்த மரம்தான் உதவுகின்றது. எனவே படிக்காத மனிதர்களை மரத்தோடு கூட ஒப்பிட வேண்டாம் என்ற ஒரு என்ற ஒரு அறிவுறுத்தலை நம்முடைய கவிப்பேரரசு கூறுகின்றார். எனவே ஒரு சபையில் இருக்கின்ற பொழுது அவனிடம் கொடுத்து இதை வாசித்து வாசிக்கும்படி கேட்கும் பொழுது அவனால் வாசிக்க முடியாது போனால் அவன் அடைகின்ற அந்த நிலை, அவனுடைய உள்ளம், அவனுடைய மனம், அவனுடைய செயல்பாடுகள் எந்தளவு பாதிக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் ஓரிடத்தில் இதே சந்தர்ப்பம் யாருக்காவது ஒருவர் ஏற்படும் பொழுது அவரை நீங்கள் அவதானித்தால் உங்களுக்கு தெரியும் அந்த சங்கடம் எவ்வளவு மோசமான ஒரு நிலையை மனிதனுக்கு உருவாக்குகின்றது என்று. எனவே இந்த கல்வி ஒரு மனிதனுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரை மனிதனுக்கு உதவக்கூடிய ஒன்றுதான் கல்வி. வள்ளுவர் என்று சொல்லுகின்றார், ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. பெரிய அறிவு படைத்தனுடைய செல்வம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஊரில் உள்ள மக்களுக்கே பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இதை இதை போல ஒரே ஒரு பணப்பையை மட்டும் நிரப்பக்கூடியதாக இருக்கக்கூடாது. அந்த முழு உலகத்துக்குமே முழு ஊருக்குமே பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். உங்களுடைய மாணவர்களே, அன்புள்ள மாணவர்களே, உங்களுடைய பெற்றோர்களுடைய பர்ஸ் இப்படித்தான் இருக்கின்றதா? நிறைந்த காசோடு இருக்கின்றதா? அல்லது காசெல்லாம் தீர்ந்து விட்டதா என்பதை நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் பொழுது உங்கள் தாய் தந்தையர் சொல்லுகின்ற அறிவுரைகள் கூட நீங்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை என்ற ஒரு நிலையை உங்களுடைய மனம் உருவாக்கி கொள்ளுகின்றது. நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லக்கூடிய அந்த வயது, அந்த வயதின் காரணமாக, உங்களுடைய அறிவு வளர்ச்சியின் காரணமாக, அதாவது கல்வியை நீங்கள் ஒரு பொருட்டாக நினைக்காததன் காரணமாக தாய் தந்தையர்கள் கூட எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. அதாவது நீங்கள் எனக்கு எந்த விதமான புத்தியும் சொல்ல வேண்டாம், நான் எல்லாம் அறிவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை மாணவர்கள் இந்த வயதிலே அடைந்து விடுகின்றார்கள். ஆனால் இதன் தாக்கம் எதிர்காலத்தில் பிரதிபலிக்கும் போதுதான் தாய் தந்தையர்கள் சொல்லதை சொல்வதை நான் கேட்கவில்லையே என்று கவலைப்பட ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் காலம் கடந்து சிந்திப்பதாக நினைக்க வேண்டும். எனவே இந்த தாய் தந்தையர் சொல்லுகின்ற அறிவுரைகளை கேட்டு அவர்கள் மனது சந்தோஷப்படி படும்படி நீங்கள் நடந்து கொண்டால், அவர்கள் மன தாய் தந்தையருடைய மனதை குளிரும்படி நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக அமையும். நீங்கள் இப்பொழுது முதலே தாய் தந்தையர் சொல்வதை கேட்டு படிக்க ஆரம்பித்தால் கல்வியின் கல்வியின் உச்சமாகிய அந்த கிராஜுவேஷன் என்று சொல்வார்கள், பட்டப்படிப்பு என்று சொல்வார்கள். பட்டப்படிப்பை முடித்து நீங்கள் பெறுகின்ற சந்தோஷத்தையும் இப்பொழுது நீ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் இருக்கின்ற கவலையும் இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். எதை நீங்கள் அனுபவிக்க விரும்புகின்றீர்கள்? தாய் தந்தையர்களோடு சந்தோஷமாக இருந்து அவர்கள் சொல்வதை கேட்டு படித்து பட்டதாரியாக நினைக்கின்றீர்களா? அல்லது இவ்வளவு காலத்தையும் நான் வீணாக்கி விட்டேனே என்று நீங்கள் கவலைப்படக்கூடியவராக இருக்க எதிர்காலத்தில் இருக்க நினைக்கின்றீர்களா? இது உங்கள் கையில் இருக்கின்றது. எனவே கல்வி சம்பந்தமாக பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். சுவாமி விவேகானந்தர் அதில் மிகவும் சிறப்பான ஒன்றை சொல்லியிருக்கின்றார். மனிதனுக்குள் ஏற்கனவே உள்ள முழுமையின் வெளிப்பாடுதான் கல்வி. உண்மையிலே உங்களுடைய கல்வி, நீங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற கல்வி உங்களுக்கு உள்ளே இருக்கின்ற முழுமை. நீங்கள் ஒரு முழு மனிதர், முழு அறிந்தவர், அறிவுக்கு அறிவை வளர்க்கக்கூடியவர் என்ற அந்த முழுமையின் வெளிப்படுத்தல் தான் கல்வி என்று சொல்லுகின்றார். உங்களுக்கு உள்ளே இருப்பது வெளியில் வரும்போதுதான் அது கல்வியாக வருகின்றது என்று சொல்லுகின்றார். எனவே இந்த மிகவும் சிரமமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ஆப்பிரிக்க நாட்டின் ஒரு முன்னோடியாக மட்டுமல்ல, முழு உலகத்துக்குமே முன்னோடியாக இருந்த ஒருவர் சொல்லுகின்றார், உலகை மாற்றுவதற்கு மிகவும் வலிமையான ஆயுதம் கல்வி என்று. இது நெல்சன் மண்டேலா அவர்கள் கூற்று. எனவே இந்த முழு உலகத்துமே மாற்றக்கூடிய அளவு வலிமை மிக்க ஆயுதம் கல்வி என்று சொன்னால் ஏன் உங்களால் உங்களையே மாற்றிக்கொள்ள முடியாது? சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய தாய் தந்தையர் விரும்புவது அதுதான், அயலவர்கள் விரும்புவது அதுதான், முழு உலகமுமே உங்களிடம் எதிர்பார்க்கின்றது. கற்க வேண்டிய வயதில் கற்று நீங்கள் கற்றன்படி ஒழுகி சிறந்த பிரஜைகளாக வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த முழு உலகமும் மாணவ பருவத்தில் இருக்கின்ற அனைவரிடமும் எதிர்பார்க்கின்றது. இந்த மாணவ பருவத்தில் இருக்கின்ற நீங்கள் அனைவரும் சிறு முறையாக கற்று இந்த கல்வி என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி உலகத்தை திருத்தாவிட்டாலும் உங்களை நீங்கள் திருத்திக் கொண்டு, உங்களுடைய அயலவர்களை நீங்கள் திருத்திக் கொண்டு, நீங்கள் வாழ்கின்ற வாழ்கின்ற பிரதேசத்திலே முதல் என்ற இந்த நீ விதையை நீங்கள் விதைத்து அதை அறுவடை செய்துவிட்டால் எதிர்காலம் சிறப்பாக அமையும். உங்களுக்காக மிகச்சிறந்த உலகத்தை இறைவன் படைத்து வைத்திருக்கின்றார். எல்லா விதமான வளங்களையும் உங்களிடம் படைத்து வைத்திருக்கின்றார். எனவே அந்த வளங்களை நாம் அனுபவிப்பதற்கும் தேவையான அறிவையும் ஒழுங்கான சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒழுக்கத்தையும் கற்றுத்தருவது கல்வி என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுகூட்டி, என்னுடைய இந்த காணொளி உங்களுக்கு ஏதாவது வகையிலே பயன்படக்கூடியதாக பிரயோசனமானதாக இருக்குமாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுடைய அபிப்பிராயங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சேர்த்து விடுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அருமையான தகவலோடு உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.